கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இலங்கையில் கோவிட் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழப்பு. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் தொடர்ந்து முதலிடம் வகிக்கும் இந்தியர்கள். இந்தியா இலங்கை ஒப்பந்தம் குறித்து வெளியாகியுள்ள சந்தேகம். போலீஸ் அதிகாரியின் கையை கடித்து பார்த்த நபர் கைது. மின்சார கட்டண அதிகரிப்பு, அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பொது மன்னிப்பில் விடுதலையான கைதிகள் பட்டியலை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்குமாறு கோரிக்கை. பிரான்சில் விரைவில் நடைமுறையாக போகும் முக்கிய சட்டம், மெக்ரோன் விடுத்த அறிவிப்பு. மாணவிகள் தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு எதிராக முறைப்பாடு. தென்னாப்பிரிக்காவில் கடும் வெள்ளம், மாணவர்கள் உட்பட பலர் பலி. பொகவந்தலாவையில் கடும் மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கிய பல பகுதிகள். டிரம்பிற்கு சென்ற தொலைபேசி அழைப்பு, வருத்தம் தெரிவித்த மஸ்க். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சுவாச நோயாளிகளில் ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துசாந்த மெதகதர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிர நிலையில் உள்ளது. தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் மிக குறைவாகும். எனினும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு இது தீவிரமாக இருக்கலாம். அவ்வாறானவர்களை இதை பற்றி கவலைப்பட வேண்டும். இலங்கையில் இரண்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இருவரும் உடல்நிலையில் சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களாகும். அதனை தவிர தற்போது எங்களுக்கு ஒரு தீவிரமான சூழ்நிலை இல்லாததால் தேவையற்ற அச்சமடைய தேவையில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இந்திய சுற்றுலா பயணிகள் முதலிடத்தில் உள்ளனர். இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் தரவு இதனை காட்டுகிறது. தரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்து லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து தொன்னூற்றி ஆறாக அதிகரித்துள்ளது. இதில் இரண்டு லட்சத்து பத்தாயிரத்து எழுபத்தி நான்கு பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள், ஒரு லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு பேர் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள் ஆவர். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்றாக பதிவாகியுள்ள நிலையில் அதிலும் இந்தியர்களின் எண்ணிக்கை ஆறாயிரம் என்ற அளவில் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவின் இணக்கப்பாடு இன்றி இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையை அம்பலப்படுத்த முடியாது என அரசாங்கம் அறிவித்துள்ளதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் ஏழு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த உடன்படிக்கைகள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள உரிய அமைச்சுக்களுக்கு கடிதங்களை எழுதியதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எண்ணெய் தாங்கி அபிவிருத்தி, மின் கம்பிகள் மூலம் இந்தியாவுடன் இணைப்பை ஏற்படுத்துதல் மற்றும் கிழக்கு அபிவிருத்தி திட்டம் போன்ற விடயங்கள் குறித்த அமைச்சுக்கள் உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் டிஜிட்டல் விவகார அமைச்சு செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு இந்தியாவின் இணக்கப்பாடு தேவை என பதில் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் இணக்கப்பாடு இன்றி உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட முடியாது என டிஜிட்டல் விவகார அமைச்சு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் விவகார அமைச்சு மற்றும் எரிசக்தி அமைச்சு என்பன இந்தியா என்ற பெயரில் இருக்கும் இரண்டு நாடுகளுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டுள்ளனவா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏனெனில் கிழக்கு அபிவிருத்தி குறித்து இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை விவரங்களை எரிசக்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. எனினும் டிஜிட்டல் விவகார அமைச்சு இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட மறுத்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுடனான உடன்படிக்கையில் அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினை ஏற்படக்கூடும் என கருதப்படக்கூடிய மின்கம்பி இணைப்பு மற்றும் எண்ணெய் குழாய் பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. டிஜிட்டல் அமைச்சு மட்டுமே இவ்வாறான ஒரு பதிலை வழங்கியுள்ளது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். டிஜிட்டல் அமைச்சு இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை ஏன் மூடிமறைக்க முயற்சிக்கின்றது என உதய கம்மின்பில கேள்வி எழுப்பியுள்ளார். மதுபோதையில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் கையை கடித்து காயப்படுத்திய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் கேகாலை ரன்வல பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்றது. கேகாலை கெட்டிமுல்ல நாற்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை ரன்வல பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இருவர் இரவு பத்து மணியளவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்த முயற்சித்துள்ளனர். எனினும் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் போலீஸ் உத்தரவையும் மீறி மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றுள்ளார். பின்னர் போலீஸ் அதிகாரிகள் இருவரும் சந்தேக நபரை துரத்தி சென்று பிடித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரின் வலது கையை கடித்து காயப்படுத்தியுள்ளார். கேகாலை போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரை இவ்வாறு கடித்து காயப்படுத்தப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபர் மதுபோதையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது.
மின்சார கட்டண அதிகரிப்பிற்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை மின்சார நுகர்வோர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் நாட்டில் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்ட பதினைந்து சதவீத மின்சார கட்டண உயர்வை கடுமையாக எதிர்ப்பதாகவும் இது நியாயமற்றது எனவும் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நியாயமான செலவு தொகை என்ற கொள்கையை சரியாக பின்பற்றியிருந்தால் இந்த உயர்வு சாத்தியமே இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை பதினைந்து சதவீதத்தினால் உயர்த்துவதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த முடிவை எங்களது சங்கம் வலுவாக எதிர்ப்பதுடன் எதிர்வரும் நாட்களில் மக்களுடன் இணைந்து போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தமிக தெரிவித்துள்ளார். இதன்படி மின்சார சபை களவாடப்பட்ட தவறான தரவுகளை பயன்படுத்தி அதிக செலவுகளை சுட்டிக்காட்டி கட்டண உயர்வை நியாயப்படுத்த முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணத்தை உயர்த்தும் முடிவு நாட்டின் நலனுக்கோ மக்களின் நலனுக்கோ அல்ல எனவும் இது சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தத்தால் எடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசு மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைக்கும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றும் தற்போது உள்ள பொருளாதார சூழ்நிலையில் கூட வழங்கக்கூடிய சலுகைகள் வழங்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெசாக் பௌர்ணமி தினத்தையொட்டி கடந்த மே மாதம் ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுக்கப்பட்ட முன்னூற்றி எண்பத்தி மூன்று கைதிகளின் முழு பட்டியலை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி கோரியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பப்பட்ட கைதிகளின் பரிந்துரை பட்டியல் மற்றும் அவர் அங்கீகரித்த உரிய பட்டியல் இரண்டும் பொதுமக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என கோரியுள்ளார். ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் நிதி குற்றத்திற்காக தண்டனை அனுபவித்து வந்த ஒருவர் விடுதலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் மூத்த அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். இந்த விசாரணைகள் உரிய முறையில் நடைபெற வேண்டும் எனவும் ஜனாதிபதி யார் யாருக்கெல்லாம் மன்னிப்பு வழங்க அங்கீகாரம் அளித்தார் என்பதை பற்றிய பொறுப்பும் மக்களுக்கு பதிலளிக்கும் கடமையும் இருக்க வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பிரான்சில் வருகிற சில மாதங்களில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும் என்று நாட்டின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் சமீபத்தில் அறிவித்துள்ளார். மெக்ரோன் கூறியதாவது: சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் பதினைந்து வயதுக்கு கீழான சிறுவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதனால் அவர்கள் தவறான பாதையில் செல்லும் ஆபத்து அதிகரித்து வன்முறை நிகழ்வுகளில் ஈடுபடுவதை முன்வைக்கின்றது. சிறுவர்கள் நாட்டு எதிர்கால மனிதவளம் என்பதால் அவர்களின் மனப்பாங்கு மற்றும் நெறி சரிவடையும் சூழலை உருவாக்குவது ஆபத்தானது என அவர் கவலை வெளிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அனுமதி கிடைக்காவிட்டால் பிரான்சில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டோர் சமூக வலைதளங்களில் முழுமையாக பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம் கடுமையாக நடைமுறைக்கு வரும். மேலும் பிரான்ஸ் அரசு இந்த சட்டத்துடன் தொடர்புடைய தாய்மொழி பாதுகாப்பு, நிகழ்நிலை பாதுகாப்பு மற்றும் ஆடம்பர ஆபத்துகளுக்கு எதிரான விழிப்புணர்வு திட்டங்களை முன்னெடுக்கின்றது. இதன் மூலம் சிறுவர்களுக்கு இணையத்தில் பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதே முதன்மை நோக்கம். இந்த சட்டம் உலகளாவிய தரப்பிலும் சிறுவர்களின் இணைய பயன்பாட்டில் நியமனங்கள் மற்றும் கட்டுப்பாடுகளை வலுப்படுத்தும் புதிய முயற்சியாக கருதப்படுகிறது. பல்வேறு நாடுகளும் இதனை கவனத்தில் கொண்டு இணைய பாதுகாப்பு சட்டங்களை பலப்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. இந்த முயற்சி மூலம் சமூக வலைதளங்கள் சிறுவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுப்பதோடு அவர்களது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு முக்கிய கட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மாணவிகளை அணைப்பது, அனுமதியின்றி தொடுவது போன்ற தகாத செயலில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஈடுபட்டுள்ளார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட சிறுவர்கள் நலக்குழுவிடம் விஜய் மீது வேல்முருகனின் தமிழர்கள் வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகி இது தொடர்பில் முறையிட்டுள்ளார். அண்மையில் விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களுக்கு பரிசு வழங்கினார். இதன்போது விஜய் மாணவிகளுடன் நடந்து கொண்ட விதத்தை ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் விமர்சித்து பேசியிருந்தார். அத்துடன் அவர்களின் பெற்றோரையும் அவர் கடுமையாக கண்டித்திருந்தார். இதற்கெதிராக ஏற்கனவே வேல்முருகன் மீது முறையிடப்பட்டுள்ள நிலையில் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையிலேயே கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மாணவிகளை அணைப்பது, அனுமதியின்றி தொடுவது போன்ற தகாத செயலில் விஜய் ஈடுபட்டார் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சட்டத்தரணிகள் பிரிவு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் சிவமூர்த்தி கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவிடம் முறையிட்டுள்ளார். இந்த செயல் சமூகத்தில் பெண் பிள்ளைகளை தொடுவது தவறில்லை என்கின்ற தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்தும் என்பதால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று தமது முறைப்பாட்டில் கோரியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். வெள்ளத்தினால் பாடசாலை பேருந்து ஒன்று இழுத்து செல்லப்பட்டதில் உயிரிழந்த மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென்னாப்பிரிக்காவின் சில பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவி வருவதால் மழை மற்றும் பனி காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் ஒன்றான கிழக்கு கேப்பில் பகுதியில் வெள்ளத்தினால் பலர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் மாகாண அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்று டெகோலிக்னி என்ற கிராமத்தில் பாடசாலை செல்லும் வழியில் ஒரு பேருந்து ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த பேருந்தில் மாணவர்கள், பேருந்து ஓட்டுநர் மற்றும் அவரது உதவியாளர் உட்பட பதிமூன்று பேர் சம்பவ நேரம் பயணித்ததாக மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. துரதிருஷ்டவசமாக அந்த மாணவர்களில் நான்கு பேரும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரும் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நான்கு பேரை காணவில்லை. மீட்புக் குழுக்கள் இன்னும் உடலை தேடி வருகின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவின் டேர்பன் மற்றும் குவாஸ்லு நடால் மாகாணத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் நானூறு பேர் வரை உயிரிழந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பொகவந்தலாவை பகுதியில் கனமழை பெய்து வரும் நிலையில் கெசல்கமு ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்த காரணத்தினால் அப்பகுதியில் உள்ள பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. பொகவந்தலாவை பகுதியில் கனமழை பெய்து வருவதால் முக்கியமாக காசல்ரி நீர்த்தேக்கத்திற்கு நீர் வழங்கும் கிளை ஆறான கெசல்கமு ஓயாவில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் இதனை அண்டிய பல தோட்டங்களில் பிரதான வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக பொகவந்தலாவை நகரிலிருந்து தெரகேசியா மற்றும் கிலானி தோட்டங்களுக்கு செல்லும் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் அந்த வீதியில் பயணிக்கும் பயணிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
தொழிலதிபர் எலான் மஸ்க் தனது சமூக வலைதள பதிவுகள் தொடர்பில் வருந்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் தெரிவித்துள்ளார். டிரம்புடனான பிணக்கு தொடர்பில் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் உட்பட பிற உயர் அதிகாரிகள் மஸ்குடன் கலந்துரையாடினர். இதனை அடுத்து மஸ்க் தரப்பிலிருந்து சென்ற குறுகிய தொலைபேசி அழைப்பிலேயே அவர் தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் எலான் மஸ்க் பதிவிட்ட ட்ரம்ப் தொடர்பான முக்கியமான சில விமர்சனங்களை எக்ஸ் தளத்திலிருந்து நீக்கியுள்ளார். ட்ரம்ப் மற்றும் மஸ்க் இடையே கடந்த வாரம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது. இதனால் இப்போது அவர்களின் பகை தணிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.